பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம், பொய்யடிமை இல்லாத புலவர் புராணம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டத் தொகையில் ஏழாவது திருப்பாடல் பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் என்று தொடங்குகின்ற திருப்பாடல். திருத்தொண்டத் தொகையின் பதினோரு திருப்பாடல்களும் பதினோரு சருக்கங்களாக தெய்வ சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டிருக்கின்றன. அந்தந்த திருத்தொண்டத் தொகை திருப்பாடலிலே பாடல் பெற்ற நாயன்மார்களது திருவரலாற்றை அந்தந்த சருக்கத்திலே புராணங்களாக அமைத்து தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியிருக்கின்றார் என்பதையெல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் வார்கொண்ட வனமுலையாள் சருக்கத்தை அடுத்து பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம் எட்டாவது சருக்கமாக பெரிய புராணத்தில் அமைந்திருக்கின்றது. திருத்தொண்ட தொகையில் இதற்குரிய திருப்பாடல் ஏழாவது திருப்பாடல். அது பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன், பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கு அடியேன், மெய்யடியான் நரசிங்க முனை அரையார்க்கு அடியேன், விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தர்க்கு அடியேன், கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் களர்ச்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன், ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்பது திருத்தொண்ட தொகையில் ஏழாவது திருப்பாடல். இந்த திருப்பாடலில் போற்றப்பட்ட அடியார்களது பண்பு சரித வரலாறு கூறும் பகுதி பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கம். எனவே இந்த திருத்தொண்ட தொகையின் இந்த ஏழாவது திருப்பாடலில் போற்றப்பட்ட அடியார்கள் அவர்கள் பொய்யடிமை இல்லாத புலவர் என்ற தொகையடியார், புகழ்ச்சோழ நாயனார், நரசிங்க முனையரையர் நாயனார், அதிபத்த நாயனார், கலிக்கம்ப நாயனார், கலிய நாயனார், சத்தி நாயனார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் என்று எட்டு அடியார்கள். ஏழு நாயன்மார்களும் ஒரு தொகையடியாரும் ஆக எட்டு புராணங்கள் இந்த சருக்கத்திலே அமைந்திருக்கின்றன. அதிலே முதலாவதாக அமைகின்ற புராணம் பொய்யடிமை இல்லாத புலவர் புராணம். தொகை நூலான திருத்தொண்ட தொகையில் பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளியிருக்கின்றார்கள். அதற்கு ஏற்றவாறு பொய்யடிமை இல்லாத புலவர் புராணம் நாற்பதாவது புராணமாக அமைந்திருக்கின்றது. மூன்று திருப்பாடல்களை கொண்டுள்ளது இத்திருப்புராணம். இவர்கள் தனி நாயனார் அல்லர், இவர்கள் தொகை அடியார்கள், ஒரு திருக்கூட்டத்தினைச் சேர்ந்த அடியவர்கள். பொய்யடிமை இல்லாத புலவர் என்று கூறப்படும் திருக்கூட்டத்தினைச் சேர்ந்த அடியார்களுக்கு நான் அடியேனாவேன் என்பது இதனுடைய பொருள். புலவர் எனவே பல புலவர்கள் இருக்கின்றார்கள் என்பது தானே பெறப்படுகின்றது. இத்திருப்புராணம் இது பொய்யடிமை இல்லாத புலவர் புராணம். இது ஒரு திருக்கூட்டத்தை பற்றி பாடுகின்ற புராணம். எனவே இத்திருக்கூட்டத்தின் பொய்யடிமையில்லாத புலவர்களின் பண்பினை கூறுகின்ற பகுதியாக இந்த புராணம் அமைகின்றது. தனிப்பட்ட நாயன்மாரது புராணம் என்றால் அந்த நாயன்மாரது சரித வரலாறு கூறுவதாக புராணம் அமையும். இவர்கள் பொய்யடிமை இல்லாத புலவர்கள் ஒரு திருக்கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள். எனவே பொது பண்பினால் அறியப்படுபவர்கள். எனவே இவர்களுக்கு சரிதம் கூறுவதற்கு இயைபு இன்மை. எனவே இவர்களது பண்புகளை கூறும் புராணமாக பொய்யடிமை இல்லாத புலவர் புராணம் அமைகின்றது. இனி வகை நூலாகிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் நாற்பத்து ஒன்பதாவது திருப்பாடலில் பொய்யடிமை இல்லாத புலவர்களை நம்பியாண்டார் நம்பிகள் பாடி அருளுகின்றார்கள். அந்த திருப்பாடல் பின் வருமாறு: தரணியில் பொய்மையில்லா தமிழ்ச் சங்கம் அதில் கபிலர் பரணர் நக்கீரர் முதல் நாற்பத்து ஒன்பது பல்புலவோர் அருள் நமக்கு ஈயும் திரு ஆலவாய் அரண் சேவடிக்கே பொருள் அமைத்து இன்பக் கவி பல பாடும் புலவர்களே என்பது திருப்பாடல். இந்த உலகத்தில் பொய்யடிமையில்லாத புலவர்கள் இவர்கள் தமிழ்ச் சங்கத்திலே இருந்த கபிலர், பரணர், நக்கீரர் முதலான நாற்பத்தொன்பது என்று தொகுத்து கூறப்பட்ட தொகுதியில் இருக்கின்ற பல புலவர்கள் இந்த பொய்யடிமையில்லாத புலவர்கள். நமக்கு அருள் புரிகின்ற மதுரை திரு ஆலவாய் இறைவரது சேவடிக்கே சாரும் பொருளை அமைத்து இன்பமயமாகிய பல கவிதைகளை பாடும் புலவர்கள் இவர்கள். தமிழ்ச்சங்கம், அதில் கடைச்சங்கம், அதில் நாற்பத்து ஒன்பது பேர் கடைச்சங்க புலவர் கூட்டம் என்று நாம் காண்கின்றோம். என்றால் நாற்பத்தி ஒன்பது புலவர்களுக்கு உரிய இருக்கைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நாற்பத்தி ஒன்பது இருக்கைகளில் அவ்வப்பொழுது பல்வேறு காலங்களில் பல்வேறு புலவர்கள் அமர்ந்து தமிழை ஆராய்ந்து கவிகள் பல பாடியிருக்கின்றார்கள். இறையனார் அகப்பொருள் உரையிலேயே இந்த வரலாறுகளையெல்லாம் நாம் காண்கின்றோம். என்றால் திருத்தொண்ட தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் போற்றப்பட்ட பொய்யடிமை இல்லாத புலவர்கள் யார் என்றால் கடைச்சங்கத்திலே இருந்த அனைத்து புலவர்களும் அல்லர். தமிழ்ச் சங்கத்திலே இருந்து தமிழ் ஆராய்ந்தவர்கள் பலர், பற்பலர். அவர்களுள்ளே சிறந்த பலர் அவர்களே கவி பாடும் வல்லமை பெற்றவர்கள். அவர்களுள்ளும் மிகச் சிறந்த பலரே ஆலவாய் சொக்கநாத பெருமான் சேவடிக்கே பொருள் அமைத்து கவி பாடுகின்ற புலவர்கள். எனவே இங்கே பொய்யடிமையில்லாத புலவர்கள் என்று போற்றப்பட்டவர்கள் இவர்கள்தான். இறைவனாரை போற்றிப் பாடிய புலவர்கள்தான் பொய்யடிமையில்லாத புலவர்கள். எனவே திருத்தொண்ட தொகையிலே போற்றப்பட்ட இந்த தொகையடியாராகிய புலவர்கள் தமிழ்ச் சங்கத்தில் இருந்த அத்துணை புலவர்களும் அல்லர். பின் அவர்களில் உள்ளே தமிழ் ஆராய்ந்தவர்களும் எல்லோரும் அல்லர். அதன் பின் அவர்களுள்ளே கவிதை பாடியவர்கள் எல்லோரும் அல்லர். அப்படி கவிதை பாடியவர்களிலும் சிவபெருமானது சேவடிக்கே கவி பாடும் அவர்களே பொய்யடிமையில்லாத புலவர்கள். அவர்களுக்கு உதாரணம் கபிலதேவநாயனார், பரணதேவநாயனார், நக்கீரதேவநாயனார் முதலான புலவர்கள். இவ்வாறு இந்த புலவர்களின் திருநாமங்கள் உதாரணமாக திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகளால் காட்டப்படுகின்றன. இவர்களிலே நக்கீரதேவநாயனார் அருளிய பத்து நூல்கள் பதினோராவது திருமுறையில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அவை அனைத்துமே சிவபெருமான் சேவடிக்கே பொருள் அமைத்து பாடியன என்பதனை நாம் காண்கின்றோம். அதில் திருமுருகாற்றுப்படை பாடிய நக்கீரதேவநாயனார் தவிர மற்ற ஒன்பது நூல்கள் பாடியவரும், பதினோராவது திருமுறையில் தொகுக்கப்பட்ட கபிலதேவரது நூல்கள் மூன்று, பரணதேவரது நூல்கள் ஒன்று, இவற்றை பாடியவர்களும் கடைச்சங்க புலவர்களா அல்லது அதே பெயரை தாங்கிய பிற்கால புலவர்களா என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்து ஐயம் கொள்வார்கள் இருக்கின்றார்கள். கடைச்சங்கம் பல நூறு ஆண்டுகள் ஆண்டுகள் நிகழ்ந்தன. எனவே அதிலே இருக்கின்ற புலவர்களும் பல பல வேறு திறத்தினர். கடைச்சங்கம் சுமாராக ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது ஆண்டுகள் நிகழ்ந்தது என்றும், இந்த கடைச்சங்க புலவர்களிலே பாடியவர்கள் நானூற்று நாற்பத்து ஒன்பது பேர் என்றும் இறையனார் அகப்பொருள் உரை கூறுகின்றது. இவ்வாறெல்லாம் இருக்க எத்துணை புலவர்கள் இருந்தாலும் அவர்களுள்ளே சிவனை பாடியவர்கள்தான் பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என்று வரையறுக்கப்படுகின்றது. சங்கப் புலவர்களும் பலரும் கவி பாடியிருக்கின்றார்கள், பல்வேறு சமயத்தை சார்ந்த நூல்களும் பாடியிருக்கின்றார்கள். எனவே அவர்களையெல்லாம் விலக்கி திரு ஆலவாயான் சேவடிக்கே கவி பாடும் சங்கப் புலவர்களே இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என்று போற்றப்படுபவர்கள். நாற்பத்து ஒன்பது பேர் கொண்ட சங்கம், அதில் சிவபெருமானை பாடிய புலவர்களை பாற்றிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் வரும் இந்த பாடல் நாற்பத்து ஒன்பதாவது பாட்டாக வருதல் அது திருவருள் குறிப்பினை நமக்கு காட்டுகின்றது. இவ்வாறு திருத்தொண்டர் திருவந்தாதியாகிய வகை நூல் பொய்யடிமை இல்லாத புலவர்களை போற்றுகின்றது. இனி விரிநூலாகிய பெரிய புராணத்தில் மூன்று திருப்பாடல்கள். அதிலே முதல் திருப்பாடல்: செய்யுள் நிகழ் சொற்றெளிவும் செவ்விய நூல் பல நோக்கும் மெய்யுணர்வின் பயன் இதுவே என துணிந்து விளங்கி ஒளிர் மையணியும் கண்டத்தார் மலரடிக்கே ஆளானார் பொய்யடிமையில்லாத புலவர் என புகழ்மிக்கார். செய்யுள்களாக நிகழவரும் சொற்களை தெளிதலையும் செம்மை தரும் பயனுடைய நூல்கள் பலவற்றை நோக்குதலையும் மெய்த்தவாறு உணர்கின்ற உணர்ச்சியின் பயன் இதுதான் என்று துணிந்து விஷமுண்ட கண்டத்தினை உடைய இறைவரது மலர் போன்ற திருவடிக்கே ஆளானவர்கள்தான் பொய்யடிமை இல்லாத புலவர் என்று புகழ் பெற்றவர்கள் என்பது இத்திருப்பாடலின் கருத்து. சொல் தெளிவு என்பதனால் சொல்லும் செவ்விய நூல் பல நோக்கும் என்றதனால் பொருளும் உணர்த்தப்பட்டன. சொல்லில் எழுத்து, சொல், யாப்பு, அணி என்ற நான்கும் பொருளில் பொருள் என்ற இலக்கணம் ஒன்றுமாக tamil இலக்கணம் ஐந்தும் இங்கே காட்டப்படுகின்றது. எனவே விழுமிய பொருள் இலக்கண வரம்பும் அதனுள் சிறந்த இறைவன் புகழ் பாடும் நிலையும் இங்கே கூறப்படுகின்றன. தெளிவும் நோக்கும் மெய்யாக உணரும் உணர்வின் பயன், அந்த பயன் என்ன என்றால் அது திருநீலகண்டத்து எம்பெருமான் சிவபெருமான் மலரடிக்கே ஆளாகும் தன்மை பெறுவதே பயன். அப்படி மலரடிக்கே ஆளாகும் தன்மையினால் வீடு பேறு பெறுதல் அதுதான் அறுதியான பயன். எனவே ஐவகை இலக்கணமும் கற்று பாடும் தன்மை வல்ல புலவர்கள் பொய்க்கு அடிமை இல்லாதவர்களாக இறைவருக்கு மட்டுமே ஆளாகி அடிமை திறம்பட பாடுதலை பயனாக கொள்வார்கள். இதிலே பொய்யடிமை இல்லாத புலவர் என்று வருகின்றது. இதிலே வரு வருகின்ற பொய் என்பது பொய்ப்பொருளை உணர்த்துகின்றது. எனவே பொய்யடிமை என்பது பொய்யினுக்கு அடிமை, அதாவது பொய்யாகிய இந்த உலகப் பொருளுக்கு அடிமை. அப்படி உலகப் பொருளுக்கு அடிமையில்லாத புலவர்கள் பொய்யடிமை இல்லாத புலவர்கள். இவர்களை மெய்யடிமை உடையார் என்று அடுத்த பாடலிலே தெய்வ சேக்கிழார் பெருமான் நேர்மறையாக கூறுகின்றார். பொய்யடிமை இல்லாதவர்கள் என்று எதிர்மறையாக இந்த திருப்பாடலிலே குறிப்பிடுகின்றார். அத்தகைய புலவர்களே போற்றப்படுகின்றனர். இனி இரண்டாவது திருப்பாடல். பொற்பமைந்த வரவாரும் புரிசடையார் தம்மை அல்லால் சொற்பதங்கள் வாய்த்திரவா தொண்டு நெறி தலை நின்ற பெற்றியினின் மெய்யடிமை உடையாராம் பெரும் புலவர் மற்றவர்தம் பெருமை யார் அறிந்து உரைக்க வல்லார்கள் என்பது திருப்பாடல். சிவபெருமானை அல்லாமல் பிறரை பற்றி சொற்பொருட்களை சொல்லாத தன்மையில் திருத்தொண்டின் நெறியில் முதன்மை பெற்ற பண்பினாலே மெய்யடிமை உடையாராகும் பெரும் புலவர்கள் இவர்கள். இவர்களினுடைய பெருமையினை அறிந்து சொல்ல வல்லவர்கள் யாவர்? ஒருவரும் இல்லை இல்லர் என்பது இத்திருப்பாடலின் கருத்து. பொய்யடிமை இல்லாத புலவர் யார் என்று பல ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். பொய்யடிமை இல்லாத புலவர் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுவது நம் சமயாச்சாரிய பெருமக்களுள் ஒருவரான ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை என்றெல்லாம் ஆராய்ச்சி எழுதுகின்றார்கள். அவையெல்லாம் இங்கே பொருத்தமாக இல்லை.
ஏனென்றால் பொய்யடிமையில்லாத புலவர் என்பது தொகையடியார். எனவே உண்மையிலேயே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை இது குறிக்கின்றது என்றால் தெய்வ சேக்கிழார் பெருமான் நேரடியாகவே மாணிக்கவாசகர் புராணம் என்றோ வாதவூரடிகள் புராணம் என்றோ இதனை அமைத்திருப்பார். ஆனால் அவ்வாறு அமைக்காமல் பொய்யடிமை இல்லாத புலவர் அவர்கள் திருக்கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள், தொகையடியார்கள், எனவே அந்த கருத்து உடன்பாடு அல்ல என்று பல்வேறு விதமான இந்த தவறான ஆராய்ச்சிகளை எல்லாம் சிவகவிமணி சி கே எஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய உரையிலே மறுக்கின்றார்கள். அதை இந்த நூலிலே நாம் விரிவாக படித்து தெரிந்து கொள்ளலாம். இனி மூன்றாவது திருப்பாடல் மற்றும் நிறைவு திருப்பாடல். ஆங்கவர்தம் அடி இணைகள் தலைமேல் கொண்டு அவனியெல்லாம் தாங்கிய வெண்குடை வளவர் குலம் செய்த தவம் அணையார் ஓங்கி வளர் திருத்தொண்டின் உண்மை உணர் செயல் புரிந்த பூங்கழலார் புகழ்ச்சோழர் திருத்தொண்டு புகழ்கின்றாம் என்பது திருப்பாடல். இத்தன்மையினை உடைய பொய்யடிமையில்லாத புலவர்களினுடைய திருவடி இணைகளை எமது தலையின் மேல் சூட்டிக்கொண்டு வணங்கி அதன் துணையாலே இந்த நில உலகம் முழுமையும் தாங்கி அரசளித்த வெண்கொற்ற குடையினை உடைய சோழர்களினுடைய மரபு செய்த தவப்பயன் போன்றவரும் திருத்தொண்டின் உண்மைத்தன்மையினை உணர்ந்த செயலினைச் செய்த பூங்கழலை அணிந்த வெற்றிப்பாட்டினை உடையவரும் ஆகிய புகழ்ச்சோழ நாயனாரது திருத்தொண்டினை சொல்லப் புகுகின்றோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறி பொய்யடிமையில்லாத புலவர் திருப்புராணத்தை நிறைவு செய்து இனி புகழ்ச்சோழ நாயனாரது திருப்புராணத்திற்கு தோற்றுவாய் அமைக்கின்றார். நாமும் பொய்யடிமையில்லாத புலவர் திருவடிகளை வணங்கி தொடர்ந்து புகழ்ச்சோழ நாயனாரது திருப்புராணத்தை சிந்திப்போம். பொய்யடிமையில்லாத புலவர் திருத்தாள்கள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் சி கே எஸ் ஐயா அவர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.